உம்மை வாழ்த்தி வணங்குகிறோம், உம்மை போற்றி துதிக்கிறோம். உன்னதரே, உயர் மறைவில் என்னை உயர்த்தி கன்மலை மேல் நிறுத்தினீரே. மகிமையும் துதியும் உமக்கே செலுத்தி மகிபனை பணிகிறோம் மாட்சிமையே. இலவச இரட்சிப்பை இனிதாய் தந்து இகப்பரமதிலே இசைவாமதத்தி இன்னும் தயவால் இறையரசில் இன்பமுடன் நல்லாசீர் தந்தீர்.
Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைய தினத்திலும் நீதிமொழிகள் புஸ்தகம் அதிகாரங்கள் 28 முதல் 31ஆம் அதிகாரங்களிலுள்ள வசனங்களை தியானிக்க சர்வ வல்லமுள்ள தேவன் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. 28வது அதிகாரத்திலே வேத பிரமாணத்தை கைக்கொள்ளுகிறவர்களுக்கும் வேத பிரமாணத்தை விட்டு விலகிறவர்களுக்கும் உள்ள வேறுபாடுகளை இந்த அதிகாரம் தெரிவிக்கிறது. வேத பிரமாணத்தை கைக்கொள்கிறவன் விவேகமுள்ள புத்திரன். வேத பிரமாணத்தை விட்டு விலகுகிறவர்கள் துன்மார்க்கரை புகழ்கிறார்கள். வேத பிரமாணத்தை கைக்கொள்கிறவர்களுக்கோ அவர் கைக்கொள்கிறவர்களோ துன்மார்க்கரோடு போராடுகிறார்கள். வேத பிரமாணத்தை நாம் கைக்கொள்ள வேண்டும். வேதத்தை படிக்க வேண்டும். வேதத்தை கைக்கொள்ள வேண்டும். வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்கிறவனுடைய ஜெபம் அருவருப்பானது என்று எழுதப்பட்டிருக்கிறதை நாம் இங்கே பார்க்கலாம். கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. வேத மார்க்கத்தின்படி உத்தமமாய் நடக்கிறவன் ரட்சிக்கப்படுவான். மாறுபாடான இரு வழியில் நடக்கிறவர்களோ அவற்றில் ஒன்றிலே விழுவான் என்று சொல்லி வேதவசனம் சொல்லு. அதே போல வேத பிரமாணத்தின்படி உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான். ஐஸ்வர்யவானாகிறதுக்கு தீவிரிக்கிறவனோ ஆக்கினைக்கு தப்பான் என்று வேதவசனம் சொல்லுகிறது. கர்த்தர் மகிமை உண்டு. அந்த வசனங்களை படித்து கர்த்தருடைய சமூகத்தில் நம்ம ஒப்புக் கொடுப்போம். உன்னதரான தேவன் வேத பிரமாணங்களின் ஆசீர்வாதங்களை நமக்கு கட்டளையிடுவாராக. 29வது அதிகாரத்தில் இதோ அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன் சகாயமின்றி சடுதியில் நாசம் அடைவான் என்று எச்சரிக்கிறது. ஆம், 18வது வசனத்தில் தீர்க்க தரிசனம் இல்லாத இடத்தில் ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள், வேதத்தை காக்கிறவனோ பாக்கியவான் என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. கர்த்தர் மகிமை உண்டு. வேதத்தில் அநேக தீர்க்க தரிசனங்கள் உண்டு. வேதத்தை படிக்கும் பொழுது அந்த தீர்க்க தரிசனங்களின்படி நாம் தேவ சமூகத்தில் நம்மை ஒப்பு கொடுத்து அதற்காக காத்திருக்க வேண்டும். தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் நிறைவேறுகிறவனாக இருக்கிறது. கர்த்தர் வேத புத்தகத்தில் சொல்லப்பட்டதான அநேக தீர்க்க தரிசனங்கள் புதிய ஏற்பாட்டில் நிறைவேறியிருக்கிறது. இன்னும் ஒரு சில தீர்க்க தரிசனங்கள் மாத்திரம்தான் கடைசி நாளுக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் சீக்கிரமாய் நிறைவேறுகிறதாய் உலகத்தின் காரியங்கள் நமக்கு சுட்டி காட்டுகிறது. கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆம், தேவ சமூகத்திலே கர்த்தர் மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்கும். கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. 30வது அதிகாரத்திலே ஆகூரின் உபதேசங்கள் அங்கே கொடுக்கப்பட்டுகிறதை குறித்து பார்க்கிறோம். யாக்கேயின் குமாரனாகிய ஆகூர் என்னும் புருஷன் ஈத்தியேலுக்கு வசனித்து ஈத்தியேலுக்கும் ஊதாளுக்கும் உரைத்த உபதேச வாக்கியங்கள் என்று சொல்லி அங்கே வேத வாக்கியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுடைய வார்த்தையெல்லாம் வசனமெல்லாம் புடமிடப்பட்டவைகள். தம்மை அண்டிக்கிறவர்களுக்கு தேவன் கேடகமானவர். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆம், கர்த்தருடைய வார்த்தைகளின்படி நடக்க நம்மை ஒப்புக் கொடுக்க வேண்டும். ஆம், நாம் பரிபூர்ணம் அடைகிறதினால் மறுதளித்து கர்த்தர் யார் என்று சொல்லாதபடிக்கும் தரித்திரப்படுகிறதினால் திருடி என் தேவனுடைய நாமத்தை வீணிலே வழங்காதபடிக்கும் என் படியை எனக்கு அளந்து எனக்கு போஷித்தருளும் என்று ஆகூர் ஜபிக்கிறதை நாம் இங்கே பார்க்கலாம். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆம், தாம் ஆண்டவரை தூஷிக்கக்கூடாது, ஆண்டவருடைய கற்பனைகளை விட்டு விலகக்கூடாது என்பதை நமது வாழ்க்கையில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆகூர் இங்கே உபதேசிக்கிறார். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. அங்கே தொடர்ந்து தேசத்தில் சிறுமையானவர்களை மனுஷர் எளிமையானவர்களையும் பட்சிப்பதற்கு கட்கங்களை கொடுப்பது பறவைகளையும் பற்களையும் கத்திகளையும் எடுத்த கடைவாய் பற்களுடைய சந்ததியாரும் உண்டு என்று வேதவசனம் எச்சரிக்கிறது. தான் தகப்பனை கனம் பண்ண வேண்டும். தகப்பனுடைய வழிகாட்டுதலின்படி நாம் நடக்க வேண்டும். தகப்பனை பரியாசம் பண்ணி தாயின் கட்டளையை அசட்டை பண்ணினுடைய கண்ணை நதியின் காகங்கள் பிடுங்கும், கழுகின் குஞ்சுகள் தின்னும் என்று வேதவசனம் சொல்லி எச்சரித்து நமக்கு சொல்லுகிறதை நாம் இங்கே பார்க்கிறோம். சத்துவமற்ற ஜந்துவாயிருந்தும் தங்கள் வீட்டை கண்மணியிலே தோண்டி வைக்கும் குழிமுசல், ராஜா இல்லாதிருந்தும் பவுஞ்சு பவுஞ்சாய் புறப்படுகிற வெட்டுக்கிளிகள்.
அதே போல் அற்பமான ஜந்துவாயிருந்தும் கோடை காலத்தில் ஆகாரத்தை சேர்க்கும் எறும்பு, கைகளினால் வலையை பின்னி அரச அரண்மனையில் இருக்கிற சிலந்தி பூச்சி, இவைகளெல்லாம் ஞானமுள்ளவைகள் என்று சொல்லி எத்தனை இவைகளை பார்க்கும்போது நாம் அதன்படி நடக்க வேண்டும். 31வது வருஷத்திலே ராஜாவாகிய லேமுவேலின் உபதேசங்கள். திராட்சை ரசம் குடிப்பது ராஜாக்களுக்கு தகுதி அல்ல, மதுபானம் பண்ணினால் அவருடைய நியாயப்பிரமாணத்தை மறந்து சிறுமைப்பவர்களுடைய நியாயத்தை புரட்டுவார்கள் என்று சொல்லி மதுபானத்தை குறித்து எச்சரித்து சொல்கிறது. அதே வேளையிலே 10வது வசனத்திலிருந்து குணசாலியான மனைவி எப்படி இருக்க வேண்டும் என்பதை வேதம் நமக்கு கற்றுத்தருகிறது. இந்த வசனங்களின்படி நடந்து சர்வ வல்லவரை மகிமைப்படுத்துவோம். உன்னதமான தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். ஆமேன், ஆமேன்.